நம்மளுடைய கடமை என்னென்னா, நமக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை நம்ம உறவினர்களோ வந்து இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தாங்கன்னா, இல்லை குடிப்பழக்கம் இருந்துச்சுன்னா அதுலேருந்து அவங்கள மீண்டு மீட்டு வெளியே கொண்டு வர்றதான் நம்மளுடைய கடமையாக இருக்கணும்னு நான் பார்க்குறேன். இந்த நீங்கள் நம்ம வந்து அரசாங்கத்தை வந்து குறை கூறுறதோ, அரசாங்கம்ன்றது அதில் ஒரு பெரிய வருவாய் இருக்குது, அது மூலியமாக மக்களுக்கு சில சேவைகள் செய்கிறாங்க அப்படின்னு அரசாங்கம் சார்பாக வந்து அதை நியாயப்படுத்தினாலும் நமக்கு எங்கே போச்சு புத்தி? இது சரி தவறுன்ற ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. அது தவறாக அதை நம்ம அந்த சைடே போகக்கூடாது, அது நமக்கு தேவையும் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம ஒதுங்கி இருந்துக்கணும். நம்ம ஒன்றும் அவங்க வாயில் நமக்கு ஊற்றியெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. நம்ம தான் வேணும் ஒன்றும் வாண்டடாக போய் நின்று குடிக்கிறோம், நம்ம உடம்ப நம்மளே கெடுத்துக்கிறோம். ஸோ நம்மள யாருக்காச்சும் அந்த குடிப்பழக்கம் இருந்துச்சுன்னா நம்ம உறவுகளை நம்ம இல்லாமல் போயிட்டோம்னா நம்ம உறவுகள் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்கன்ற விஷயம் நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அப்போது ஒரு இந்த உலகத்துலேயே ரொம்ப வேல்யூவான ஒன்று உயிர்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ அப்போ நம்ம இல்லாத நேரம் வந்து நம்மளுடைய உறவுகள் கஷ்டப்படுறதுக்கு நம்மளே ஒரு காரணமாக ஆயிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பார்க்கக்கூடிய சிலர்களில் வந்து அவங்க நண்பர்களோ இல்லைன்னா அப்பா அம்மார்களோ இல்லைன்னா உறவினர்கள் யாருக்காச்சும் வந்து அந்த குடிப்பழக்கம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நடக்கும்போது அதை காமிச்சோ இல்லை சொல்லி புரிய வச்சோ அதுலேருந்து மீட்டு கொண்டு வர்றது நம்மளுடைய கடமை. ஸோ குடிப்பழக்கம்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சோஷியலைஸாக இந்த அளவாக இந்த வீக்லி ஒன்ஸ் எல்லாருமே நீங்கள் குடிப்பழக்கம் பண்ணோம் எல்லாத்துட்டையும் போய் நீங்கள் எப்போ ஆரம்பத்தில் குடிச்சிங்க அப்படின்ற மாதிரி விஷயம் கேட்டிங்கன்னா அவன் சொல்லக்கூடிய ஒரே பதில், நான் ஜாலியாக இருக்கும்போது சின்ன வயசுலையோ இல்லைனா காலேஜ் படிக்கும்போதோ ஜாலியாக இருக்கும்போது குடிக்க ஆரம்பித்தேன், கொஞ்சமாக ஆரம்பித்தேன் அப்படின்ற மாதிரியான பதில்கள் தான் இருக்கும். அப்படி ஆரம்பித்தது தான் அடிக்டட் அப்படின்னு போய் ஒரு விஷயமா நின்றுருக்கும். ஸோ உயிர் போகுது இல்லையா? ஸோ உலகத்திலே வேல்யூவான விஷயம் வந்து உயிர்னு நான் நினைக்கிறேன். அகைன் மறுபடியும் சொல்கிறேன். ஸோ நமக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்து இல்லை நமக்கே அந்த பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த குடிப்பழக்கத்தை விட்டுறலாம், அதுதான் நல்லது, நமக்கும் நல்லது, இந்த சமுதாயத்துக்கும் நல்லது. Thank you.